8 திசைகளுக்கும் அதிபதியாக திகழ்பவர் காலபைரவர். நவகிரகங்களின் தலைவராகவும் சனீஸ்வர பகவானின் குருவாகவும் இவரை சிறப்பாக கருதுகின்றனர். காலபைரவரை முழு மனதோடு வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் நீங்கி வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் இவர் உக்கிர தெய்வங்களில் ஒருவராக இருப்பதால் எதிரிகளால் உண்டாகும் இடையூறுகளும் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. காலபைரவரை வழிபட மிகவும் உகந்த நாள் அஷ்டமி திதி ஆகும். இது மாதம் 2 முறை வரும். வளர்பிறை அஷ்டமியில் வழிபட்டால் செல்வ வளம் பெருகும். தேய்பிறை அஷ்டமியில் வழிபட்டால் வாழ்வின் துன்பங்கள் அகலும். இம்முறை தேய்பிறை அஷ்டமி செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று வந்திருக்கின்றது. இன்றைய தினம் ராகு காலத்தில் காலபைரவரின் ஆலயத்தில் வழிபட்டால் அவருடைய அருளால் கடன் பிரச்சினைகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. ராகு காலம் காலபைரவரை வழிபட சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையிலான ராகு காலத்திற்கும் காலபைரவருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இம்முறை தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையோடு வருவதால் அனைத்து சிவாலயங்களிலும் காலபைரவருக்கு ராகு காலத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அப்பொழுது பைரவருக்கு பன்னீர், புனுகு, ஜவ்வாது போன்ற வாசனை பொருட்களால் அபிஷேகம் செய்வது மிகப்பெரிய பயனளிக்கும். மேலும் காலபைரவரின் சன்னதியின் முன் ஒரு சிறிய பூசணிக்காயை இரண்டாக வெட்டி அதன் மேல்முகம் முழுவதும் மஞ்சள் பூசி 5 இடங்களில் குங்குமம் வைத்து நடுவில் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். பின்னர் சிவப்பு துணியில் 27 மிளகாய் கட்டி அதனை திரியாக பயன்படுத்தி தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பின் ஒரு தாம்பாளத்தில் செவ்வரளி மலர்களை வைத்து 2 செவ்வாழை மற்றும் 2 பெரிய நெல்லிக்காயையும் சேர்த்து எடுத்து காலபைரவரை வலப்புறமாக 8 முறை, இடப்புறமாக 8 முறை சுற்றி வழிபட வேண்டும். பின்னர் அவற்றை நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து அங்கேயே அமர்ந்து ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமஹ, ஓம் ஸ்ரீம் கால பைரவரே போற்றி ஓம் என்ற மந்திரங்களை 108 முறை முழு மனதோடு ஜபிக்க வேண்டும். வழிபாட்டை முடித்த பின் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கிட வேண்டுமென காலபைரவரிடம் பிரார்த்தித்து வீடு திரும்ப வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய தேய்பிறை அஷ்டமியில் இந்த எளிய வழிபாட்டைச் செய்வோர் கடன் பிரச்சினைகளிலிருந்து விடுபட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவரின் அருளால் செல்வ வளத்துடன் வாழ்வார்கள்.